Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு டிரான்சிஸ்டரை யூஸ் பண்ணி ஒரு எல்இடியை எப்படி ஆன் ஆஃப் பண்ணுறது, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு எடுத்து இருக்கக்கூடிய காம்போனண்ட்டு பார்த்திங்கன்னா, ஒரு டிரான் ஒரு Transistor, ஒரு ரெசிஸ்டர், ஒரு எல்இ ரெண்டு ரெசிஸ்டர், ஒரு எல்இடி. ஓகேங்களா? இப்போது நம்ம எடுத்துருக்கக்கூடிய சப்ளை பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு. ஓகேங்களா? அந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டை யூஸ் பண்ணி ஒரு எல்இடியை வந்து ஆன் ஆஃப் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, நம்ம சேனலுக்கு புது நியூவாக சப் நியூவாக வர்ற சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து நிறைய நாலேஜை வளர்த்துக்க ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த வீடியோ அமையும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து electronics அப்படின்னாவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, அந்த electronics வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான். நாம் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளான ஒரு விஷயம் electronics மட்டும்தான். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த வீடியோவில் எலக்ட்ரானிக்ஸை பற்றி பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து டிரான்சிஸ்டரை பற்றி பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு டைப்பு Transistor இருக்குது. ஒன்று வந்து என்பிஎன் டிரான்சிஸ்டரு, இன்னொன்று பிஎன்பி Transistor. ஓகேங்களா? நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது என்பிஎன் Transistor, இது பிஎன்பி Transistor. ஓகேங்களா? இதில் வந்து மூணு டெர்மினல் இருக்குது. ஓகேங்களா? பேஸு, எம்மிட்டரு, கலெக்டரு. பேஸில் நம்ம என்ன பண்ணணும், கலெக்டரில் என்ன பண்ணணும், எம்மிட்டரில் என்ன பண்ணணும் அப்படின்றத கிளியராக பார்க்கலாம். பேஸுக்கு வந்து இது வந்து ஒரு switch தான், Transistor ஆஸ் ஏ switch. ஓகேங்களா? இந்த switch ஐ நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படி அப்படின்றத நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த டிரான்சிஸ்டரை டிரான்சிஸ்டரை ஆன் பண்ணுறது எப்படின்னா, ஒரு பேஸுக்கு ஒரு ஜீரோ பாயிண்ட் செவன் வோல்டேஜ் கொடுத்தோம் அப்படின்னா switch க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிட்டு நமக்கு வந்து அவுட்புட்டு கலெக்டரில் வரும். ஓகேங்களா? இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அதை கிளியராக பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நம்ம வீட்டில் மெக்கானிக்கல் switch இருக்கும். ஓகேங்களா? நம்ம light ஆன் ஆஃப் பண்ணுறோம்ல, அது மாதிரி ஒரு switch. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டெர்மினல் இருக்குமா, அந்த switch ஐ ட்ரா பண்ணுறேன். இது வந்து ஒரு புஷ் பட்டன் மாதிரின்னு வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக்கல்னால் தெரியும் புஷ் பட்டன்னா என்னன்ட்டு. இது மூமெண்ட்ரி புஷ் பட்டன். ஓகேங்களா? நான் ட்ரா பண்ணுறேன்.
இந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். எப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணுறோமோ அப்போ இந்த switch க்ளோஸ் ஆகிட்டு நமக்கு அவுட்புட்டில் வரும். எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னா இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு வந்து வந்துடும். எப்போ வரும்? இதை ப்ரெஸ் பண்ணால். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை பேஸாக வச்சுங்க. இங்கே தான் நம்ம இது வந்து ஒன்று ரெண்டு பின் நம்பர். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இன்புட்டில் கொடுத்துருக்கோம். இதை ஒன்றாம் நம்பர் வந்து இன்னு, ரெண்டாம் நம்பர் அவுட்டு. ஒன்றாம் நம்பரில் இன்புட்டு கொடுத்தாச்சு, அவுட்புட்டு வரல. எப்போ வரும்? இதை ப்ரெஸ் பண்ணால் வரும். ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எமிட்டராக வச்சுக்கோங்க, இது கலெக்டராக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது இந்த இந்த switch ஐ நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கேருந்து இங்கே வந்து அவுட்டு வந்துடும். விட்டுட்டிங்க அப்படின்னா கட் ஆகிடும். இதை தான் இங்கே பேஸுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு சப்ளையை கொடுத்து நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுறோம். ஒரு minimum supply zero point seven volt கொடுத்து ஆப்ரேட் பண்ணுறோம். அவ்வளோதான் வித்தியாசம். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இது இம்பார்ட்டண்ட்டு. இதில் வந்து ரெண்டு டைப்பு Transistor இருக்குது, என்பிஎன்னு, பிஎன்பி. என்பிஎன்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலெக்டரில் ஜீரோ வோல்ட் வரும். ஆனால் பிஎன்பியில் பார்த்தீங்கன்னா கலெக்டரில் பாசிட்டிவ் வோல்ட்டு வரும். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு நான் என்பிஎன் டிரான்சிஸ்டருக்கு ஒரு சர்க்யூட் டிசைன் பண்ணியிருக்கேன், அதை தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல பி அப்படின்னா பேஸ், இங்கே இருக்குது பார்த்தீங்களா பேஸு. சினா கலெக்டர், சினா கலெக்டர். ஓகேங்களா? ஈனா எமிட்டர், எமிட்டர். ஓகேங்களா? என்பிஎன் டிரான்சிஸ்டரை பொறுத்த வரைக்கும் கண்ணை மூடி நீங்கள் வந்து எமிட்டர் வந்து கிரவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்பிஎன் Transistor ஒர்க்கிங் இது மாதிரி தான் பிஎன்பி Transistor ஒர்க்கிங்கும் சொல்லிட்டேன். ஜீரோ பாயிண்ட் செவன் வோல்டேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு டிரான்சிஸ்டருக்கும் காமன், வெளியில் வர அவுட்புட்டு மட்டும்தான் மாறும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே என்பிஎன் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. என் வந்து நெகட்டிவ், பி வந்து பாசிட்டிவ், என் வந்து நெகட்டிவ். ஓகேங்களா? இதில் வந்து பேஸு, பின்றது பேஸு, என் வந்து இங்கேருந்து இங்கே வருது பார்த்தீங்களா, அதுதான் இது negative negative, zero volt zero volt. அதே மாதிரி பிஎன்பியில் பாருங்கள், என் வந்து பிஎன்பி. இங்கே வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் வோல்ட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து பாசிட்டிவ், இங்கே பாசிட்டிவ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்து பாசிட்டிவ் வோல்ட்டு வரும். ஓகேங்களா? இது பிஎன்பி டிரான்சிஸ்டருக்கு மட்டும் நான் இன்னொரு சர்க்யூட்டை டிசைன் பண்ணி அது எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இது வரைக்கும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ எல்இடி சிம்பிள் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து ஏ கே அப்படின்னா ஏ வந்து ஆனோடு, கே வந்து கேத்தோடு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சர்க்யூட் டிசைனுக்கு போகலாம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய காம்போனெண்ட் பார்த்திங்கன்னா switch ஒன்று, ரெண்டு ரெசிஸ்டரு, Transistor வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுத்தில் எதனா ஒரு டிரான்சிஸ்டரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு எல்இடி எடுத்துக்கிறேன். நார்மலான ஒரு த்ரீ எம்எம் எல்இடி. அதுக்கு வந்து ரெண்டு வோல்ட்டு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. எல்இடியோட எல்இடி வந்து எவ்வளோ கரண்ட் எடுக்கும்? டென் மில்லியம்ஸ் கரண்ட் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சப்ளை வோல்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு டிசி. ஓகேங்களா? அதுக்கான சர்க்யூட் இதுதான். ஒரு switch, ஒரு ரெசிஸ்டரு, ஒரு என்பிஎன் Transistor. ஓகேங்களா? இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் இன்புட்டு கொடுக்குறோம். ஆர் டூ வேல்யூ தெரியாது, ஆர் ஒன்னோட வேல்யூ தெரியாது. அங்கே ஃப கலெக்டர் கலெக்டர் கரண்ட்டை வந்து க கலெக்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா தான் R C is equal to V C C minus V F divided by I C. ஓகேங்களா? ஐசின்றது கலெக்டர் கரண்ட்டு, விசிசி வந்து supply current, supply voltage, V F அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்இடியோட லோடு வோல்டேஜ். ஓகேங்களா? எவ்வளோ வோல்டேஜ் எடுக்குதோ அது. ஓகேங்களா? ஐசி மில்லி ஆம்ஸில் தான் எடுக்கும் கரண்ட். ஓகேங்களா? அதை ஆம்ஸ் ரேட்டிங்கை மாற்று மாம் ஆம்ஸாக மாற்றும் போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்னு வரும். இதை மைனஸ் பண்ணும்போது twenty two divide by zero point zero one வரும். நம்ம இதை வந்து டிவைட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இரநூறு ஓம் கிடைக்கும். இதை வந்து நான் வந்து கிலோ ஓம் தௌசண்டாக தௌசண்டில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். தௌசண்டால் தௌசண்டால் டிவைட் பண்ணிட்டேன். ஆர் டூவோட வேல்யூ ஆர்சிஓட வேல்யூ ஒன்று தான். ஸோ அப்போ நம்ம வந்து two point two kilo ohm resistor நமக்கு தேவைப்படுது. ஓகேங்களா? இப்போது செகண்ட் வந்து பேஸ் ரெசிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கணும். பேஸ் ரெசிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கணுன்னா நமக்கு வந்து பேஸ் கரண்ட்டு தேவை. ஓகேங்களா? பேஸ் க கலெக்டர் கரண்ட்டு எவ்வளோ எடுக்குது அப்படின்றது தேவை. சரிங்களா? நமக்கு வந்து ஒரு தம்பு ரூல் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அந்த ஒரு தம்பு ரூல் படி ஐசி டிவைட் பை டென். ஓகேங்களா? இந்த ரூல் வந்து மாற அந்த ரூல் வந்து ஒரு ரெசிஸ்டன் ரெசிஸ்டன்ஸை பொறுத்து மாறும். இதில் வந்து ஹெச்இஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை வந்து எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அது எடுத்தோம் அப்படின்னா ஹீட் இஷ்யூ இது மாதிரிலாம் க்ரியேட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ் வந்து டிம்மாக வந்து எரியும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து தம்பு ரூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுக்கிறோம். அந்த ரூல் படி ஃபார்முலா பார்த்தீங்கன்னா I B is equal to I C divide by ten. ஐசியோட value தெரியும் டென் மில்லி ஆம்ஸு. அதை போட்டு நம்ம டிவைட் பண்ணும்போது ஐபியோட வேல்யூ தெரியும் ஒன் மில்லி ஆம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிரும். இப்போ வந்து ஆர் டூவோட வேல்யூ தெரியாது இல்லையா, அதனால் ஆர் டூ ஆர் ஒன்றுக்கு ஆர் டூன்னு வரும். ஓகேங்களா? ஆர் டூ ஆர் ஒன்று தான், சாரி ஆர் ஒன்று. ஓகேங்களா? இது கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து இதை தான் கண்டுபிடிக்கணும். ஆர் ஒன் தெரியாது. அப்போ வந்து V C C minus V B E divided by I B. ஐபியை கண்டுபிடிச்சிட்டோம். விசிசி வந்து சப்ளை வோல்டேஜு, விபிஇ விபிஇன்னா இங்கே பாருங்கள், இதுக்கும் அதாவது விபிஇ பேஸுக்கும் எம்மிட்டருக்கும் இடையில் எவ்வளோ வோல்டேஜ் வரணும், பேஸுக்கும் எம்மிட்டருக்கும் எவ்வளோ வோல்டேஜ் வரணும், அதுதான். ஓகேங்களா? விபிஇ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் வோல்ட் வந்தால் தான் இந்த Transistor ஆன் ஆகும். அதை தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதை எடுத்து இங்கே போட்டிருக்கேன். ஐபி தெரியும் நமக்கு டென் மில்லி ஆம்ஸு. அதை வந்து மில்லி ஆம்ஸாக கன்வெர்ட் பண்ணும்போது zero point zero zero one amps கிடைக்கும். அதை போடும்போது நமக்கு R one equal to twenty three point three. இது மைனஸ் பண்ணிட்டோங்களா, zero point seven volt formula படி மைனஸ் பண்ணும்போது twenty three point three volt கிடைக்கும். Divided by zero point zero zero one. இதை வந்து நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு ஓம் கிடைக்கும். யூனிட் மஸ்ட்டு, அப்போ தான் என்ன அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அப்போ நம்ம தௌசண்டால் டிவைட் பண்ணும்போது ஆர் ஒன்னோட value twenty three point three kilo ohm அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க நமக்கு வந்து. அப்போ வந்து ஆர் ஒன்று N R one equal to twenty three point three K, R two is equal to R two is equal to two point two kilo ohm. ஓகேங்களா? இந்த வேல்யூ நமக்கு கிடச்சிச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த இதை இதை இந்த ரெசிஸ்டரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு சப்ளையை யூஸ் பண்ணி இந்த டூ வோல்ட் எல்இடியை வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க டிசைனு. நல்லா காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயத்தை வந்து வீடியோ வடிவில் உங்களுக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். இதுக்கு நீங்கள் ஒன்றே ஒரே ஒரு விஷயந்தான் நீங்கள் பண்ணணும். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வடிவில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் நிறைய விஷயத்த லேர்ன் பண்ண முடியும். நம்ம சேனலில் நிறைய விஷயத்த சொல்ல போகிறோம். எலக்ட்ரிக்கலாகவும் சொல்ல போகிறோம், எலக்ட்ரானிக்ஸாகவும் சொல்ல போகிறோம். எலக்ட்ரிக்கலாக இப்போதைக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரம்பிக்கலை, ஒரு சிலது தான் சொல்லியிருப்பேன். இதுக்கப்புறம் வந்து நிறைய எலக்ட்ரிக்கலாகவும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு electronics வந்து கவர் பண்ணுறேன். ஒவ்வொரு விஷயத்தையாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் இது இதுக்கு மேலேயும் நான் வந்து நிறைய நாலேஜை வந்து உங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். ஓகேங்களா? Thank you sir, thank you so much. அடுத்த வீடியோவில் இதோடைய பெரிய ஒரு விஷயத்தை வந்து பார்க்கலாம். இதே ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஏசி சப்ளையில் ஆப்ரேட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ப்ராக்டிக்கலாகவும் இதை நான் செஞ்சு காட்டிட்டு அதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி, ஒரு ரெக்டிஃபையர் யூஸ் பண்ணி, இந்த சர்க்கியூட்டை யூஸ் பண்ணி ஒரு எல்இடியை ஆன் ஆஃப் பண்ணலாம். அதுக்கான திங்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயத்த நான் அள்ளி தர்றேன். நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வீடியோ வடிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.